ஸ்ரீ பராசர பட்டாரியஹ ஸ்ரீரங்கேஷ புரோஹிதஹ ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் அப்படின்ற இந்த உபன்யாச தொடர் மூலம் மொழியை கடக்கும் பெரும் புகழாளரான கூரத்தாழ்வான் அவருடைய திருக்குமாரரான பராசர பட்டருடைய ஸ்துதி கிரந்தமாய் அமைந்தது ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரம் என்பது. அப்படிப்பட்ட அந்த ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை கடந்த ஐந்து நாட்களாக பார்த்து வந்திருக்கிறோம். அஞ்சு ஸ்லோகங்கள் இதுகாரம் விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது ஸ்லோகத்தினுடைய அனுபவம் இன்றைக்கு பிராப்தம். கீழே தெரிவித்தேன், நான்கு ஸ்லோகங்களாலே, அதாவது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இந்த ஸ்லோகங்களாலே பராசர பட்டர் தான் நம்பெருமாள் சேவையை இழந்தபடியினாலே என்றைக்கு உன்னை திரும்பவும் சேவிக்கப் பெறுவேன் அப்படின்ற ஆதங்கத்தை வெளியிடுமாறு அமைந்திருந்தது அந்த நான்கு ஸ்லோகங்களும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆறாவது ஸ்லோகமானது ஒரு சிறந்த விஷயத்தை வலியுறுத்துவதாய் அமைந்திருக்கிறது. பிள்ளைலோகாச்சாரியர் அப்படின்ற ஒரு பிரசித்தமான ஆச்சாரியர் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையிலே உண்டு. அஷ்டாதச ரகசியங்கள் என்று சொல்லும்படியாய் பதினெட்டு ரகசியங்களை அருளி செய்த கிரந்தகர்த்தா அவர். அப்படிப்பட்டவர் ரகசியத்திரய விவரணம், அதாவது திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரகசிய திரயங்களின் விவரணமாக அருளி செய்த ரகசிய கிரந்தமானது முமுட்சுப்படி என்று சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த முமுட்சுப்படியிலே துவய மகாமந்திரத்தினுடைய பிரகரணத்திலே பிரவேசத்திலேயே காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸ்ரீ வைஷ்ணவ அதிகாரிகளுக்கு அபேட்சிதங்கள் அப்படின்னு சில விஷயங்களை காட்டுகிறார். அதாவது ஸ்ரீ வைஷ்ணவராக இருக்கக்கூடியவர்களுக்கு, விஷ்ணுவை தொழுபவர்களுக்கு என்னென்ன தேவையான குணங்கள் அப்படின்னு காட்டுகிறார். அதுல பல விஷயங்கள் பட்டியலிடுகிறார். பேற்றுக்கு துவரிக்கையும் பேறு தப்பாதென்று துணிந்திருக்கையும் இருக்கும் நாள் உகந்தருளின நலங் நிலங்களிலே பிரவணனாய் பொழுதுபோக்குகையும் என்றெல்லாம் பல விஷயங்களை விடத்துல தெரிவித்திருக்கிறார். இந்த ஸ்லோகத்துக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய அனுபவிக்க இருக்கக்கூடிய ஸ்லோகத்துக்கு அனுகுணமாய் அவ்விடத்திலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்தோமே ஆனால், இருக்கும் நாள் உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாயிருக்கை அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த கருத்து தான் இந்த ஸ்லோகத்தாலே வலியுறுத்தப்படுகிறது.
எம்பெருமான் அவன் பஞ்ச பிரகார விசிஷ்டன் என்று சொல்வார். அதாவது அவனுடைய எழுந்தருள் இருக்கக்கூடிய நிலைகள் ஐந்து நிலைகள். ஒன்று பரமபதம், மற்றொன்று திருப்பாற்கடல், மற்றொன்று ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள், மற்றொன்று உள்ளத்திலே உறையும் மால் என்று சொல்லும்படியாக ஹிருதய புண்டரீகத்திலே வாசம் செய்யக்கூடிய நிலை, கடைசியாக இருக்கக்கூடியதான் பின்னானார் வணங்கும் சோதி என்று சொல்லும்படியாய் திவ்ய கஷேத்திரங்களிலே நம் கண்ணா கண்களாலே கண்டு பருகி அனுபவிக்கும்படியாய் எழுந்தருளிருக்கக்கூடிய அர்ச்சை நிலை. இந்த அர்ச்சாவதார எம்பெருமான் எந்த இடத்துல எழுந்தருளி இருக்கிறானோ அது திவ்ய கஷேத்திரமாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட திவ்ய கஷேத்திரத்தின் திறத்திலே எதுவாகவும் இருக்கலாம் அப்படின்ற கருத்தை இந்த ஸ்லோகத்தின் மூலம் வலியுறுத்துகிறார் ஸ்ரீ பராசர பட்டர். நஜாது பீதாமிருதமூர்ச்சிதானாம் நாகௌகசாம் நந்தனவாட்டிகாசு ரங்கேஸ்வரத்வத்புரம் ஆஸ்ரிதானாம் ரத்யாசுனாம் அந்யதமோ பவேயம். முதலிலே இந்த ஸ்லோகத்தினுடைய பிரதிபதார்த்தங்கள், அதை என்னுடைய விஷயத்தை காண்போம். ஏ ரங்கேஸ்வரா, ஸ்ரீரங்கநாதனே, நந்தன வாட்டிகாசு, நந்தன வாட்டிகாசுன்னா தேவேந்திரன் இருக்கக்கூடியது அந்த அமராவதி பட்டினம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தேவேந்திரனுடைய அந்த அமராவதி பட்டினத்திலே விளங்கக்கூடிய சோலைப்புறங்கள், நந்தவனங்கள். அப்படிப்பட்ட நந்தவனங்களிலே தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறார்கள்னா, பீத அமிர்தமூர்ச்சிதானாம், அமிர்தத்தை பானம் பண்ணி அந்த பானம் பண்ணதுனாலே மயங்கி கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட அமரர்களுள் நாகௌகசாம், அப்படிப்பட்ட அமரர்களுள் ஒருவனாக அந்யதமஹ நஜாது பவேயம், நான் ஒருவனுக்கு ஒரு காலம் அப்படிப்பட்டவனாக ஆக கடவேன் அல்லேன் என்று தெரிவிக்கிறார் பராசர பட்டர். அப்போ நீர் எப்படிதான் இருக்க விரும்புகிறீர் என்று கேட்கக்கூடிய காலத்திலே துவத்புரம் ஆஸ்ரிதானாம், தேவரீருடைய ஸ்ரீரங்க நகரியை பற்றி வாழக்கூடியவனாய் இருக்கிறேன் நான். குறிப்பா எப்படி இருக்காருன்னா ரத்யாசுனாம் அந்யதமோ பவேயம், உம்முடைய ஸ்ரீரங்க நகரத்தை பற்றி வாழக்கூடிய திருவீதி நாய்களிலே ஒரு நாயாக பிறக்க கடவேன் என்று தெரிவிக்கிறார். இப்படி ஒரு வார்த்தை சொல்லணும்னா அந்த ஸ்ரீரங்க நகரத்திலே, அந்த எம்பெருமான் உரையக்கூடிய நகரத்திலே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பிரேமம் எவ்வளவு கணக்கு எவ்வளவு கனத்ததுன்னு அறிந்து கொள்ள வேண்டும். மேலே பாசுர அர்த்தங்களை ஒருங்க பிடித்து பார்ப்போம். ஸ்லோகத்தினுடைய அர்த்தங்களை ஒருங்க பிடித்து பார்ப்போமாக. திருமாலையிலே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தெரிவிக்கிறார், இந்திர லோகமாளம் அச்சுவை தவிர யான் போய் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சேவையை இழந்து, இந்த சுவையை இழந்து இந்திரலோகத்தை ஆளக்கூடிய ஒரு சுவை நமக்கு கிடைத்தாலும் வேண்டாம் என்று தெரிவிக்கக்கூடியதா இருக்குது. இதே விஷயத்தான் ராமாயண காலத்திலே ஹனுமானும் ராமச்சந்திரமூர்த்தி தரத்திலே தெரிவித்தான். அனுசராசரங்களை வைகுந்த தேத்தி குலசேகர பெருமாள் பாடுறார். ராமன் தன்னடிச்சோதிக்கு எழுறானாம். அவதாரம் முடிஞ்சது. தன்னடிச்சோதிக்கு எழுந்துள்ளக்கூடிய தன்னடிச்சோதிக்கு எழுந்துள்ளக்கூடிய சமயத்திலே அனுசராசரங்களை வைகுந்தத்தேத்தி, சரம் அச்சரம்னு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் வைகுந்தத்துக்கு ஏத்தினான். புற்பா முதலா புல்லெரும்பாதி உன்னின்னியே நற்பாலு குய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே. ஒரு புல்லுன்னு பார்க்கல, எறும்புன்னு பார்க்கல, எல்லாவற்றையும் பரமபதத்துக்கு அழைத்து கொண்டு சென்றான். அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே ராமச்சந்திரமூர்த்தியானவன் ஹனுமான் திறத்தை கேட்கிறான், நீயும் நம்மோட வந்துடுறியான்னு கேட்கிறான். அப்படி எம்பெருமான் கேட்கக்கூடிய காலத்திலே ஹனுமான் தெரிவிக்கிறார், ஸ்நேகோ மே பரமோ ராஜன் த்வயி நித்யம் பிரதிஷ்டிதஹ பக்திச்ச நியதா வீர பவோ ந அந்யத்ர கச்சதி. ந அந்யத்ர கச்சதி. முக்கியமா அவர் சொல்ல வந்த விஷயம் இதுதான். அந்யத்ரன்னு பரமபதம்னு கூட சொல்லலாம், அந்த பேரை சொல்றது கூட அவர் விரும்பல. அவன் இங்க இதே தேசத்திலே நீ ராமனாக தோன்றின எந்த தேசமும் அதே தேசத்தான் நான் இருக்கிறேன். எத்திர எத்திர ரகுநா ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். எந்த இடத்துல ராமாயணம் நடையாடுகிறதோ அந்த இடத்துல தான் நாம் இருக்க விரும்புகிறோம். அதனால நான் அந்யத்திர கச்சதி பரமபதம் நான் வர விரும்பவில்லை அப்படின்னு தெரிவிச்சு இந்த தேசத்தையே பிடித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய நண்பர் ஒருத்தர் தெரிவிச்சார் ரொம்ப ரசோக்தியாக. மூன்று சொன்னீர்கள், பராசர பட்டர் திருவரங்கம் கோயிலே பெரிய கோயிலே ஒரு திருவீதி நாயாக இருப்பார் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஸ்ரீரங்கத்தோட நான் இருக்கணும்னு. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு சொல்லும்படியாய் நான் இன்னும் திருவரங்கத்திலே இருக்கணும்னு தெரிவிச்சார். ஹனுமான் பாவோனா அந்யத்திர கச்சதி என்று சொல்லும்படியாய் இந்த ராமன் எந்த தேசத்திலே வர்த்தித்தானோ அந்த தேசத்திலே தான் நான் இருப்பேனே தவிர பரமபதம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு தெரிவித்தார். ஆகக்கூடி இந்த மூன்று அதிகாரிகளையும் பார்க்கக்கூடிய சமயத்திலே யாருக்கும் என்னன்னா அந்த பரமபதம்ன்றது அவர்களுக்கு ஒரு வர்த்திக்கக்கூடிய தேசமாய் அது ஒரு புரிய புருஷார்த்தமாகவே படவில்லையே. அப்போ சொல்றார் ஒரு அன்பர் சொல்லித்தார், இந்த மூணு பேரையும் பாருங்க, திருவரத்தை போனீங்கன்னா பெருமாள் கோயில்ல ஸ்ரீரங்கத்துல பெருமாளை சேவிக்கிறதுக்கு போனீங்கன்னா தெற்கு வாசல் வழியாக அந்த ஸ்ரீரங்காரங்கா கோபுரத்தை வழியா ரங்கரங்கா கோபுரத்தை வழியாக போனீங்கன்னா உள்ள அந்த கோபுரத்தை தாண்டி உள்ள பிரவேசிக்கக்கூடிய காலத்திலே வலதுகை பக்கத்துல பார்த்தா முதல்ல இருக்கக்கூடியது பராசர பட்டர் கூரத்தாழ்வான் சன்னதி தான். அதுக்கப்புறம் பார்த்தா தொண்டரடிப்பொடியாழ்வார் சன்னதி இருக்கும், அதுக்கப்புறம் வீராஞ்சநேயர் சன்னதி இருக்கும். இந்த மூணு பேரையும் வந்து பெரியவர்கள் என்ன நினைத்தார்களோ தெரியல, இவர்களெல்லாம் வந்து மோட்ச புருஷார்த்தத்தையும் விரும்பாதவர்கள், இவ்விடத்திலே இருக்கணும்னு நினைத்தவர்கள், அதனால ஒரே வரிசையில இருக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணார்களோ என்னவோ தெரியலன்னு ஒரு அன்பர் நம்மிடத்துல தெரிவித்தார். ரொம்ப சுவையான தகவல் அது. பக்தர்களிலே சிலர் என்ன பண்ணுவா, எம்பெருமான் திருவடியிலே பிரார்த்திக்கக்கூடிய சமயத்திலே மறுபிறவி நேராதபடி எனக்கு முக்தியை அளிக்க வேணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வைப்பார்கள். இருள் தருமா ஞாலத்துள் இனிப்பிறவி யான் வேண்டேன் அப்படின்னு தானே நம்மாழ்வார் பிரார்த்தித்தார். மருத்துவனாய் நின்ன மாமணி வண்ணா மறுபிறவி தவிரத்திருத்தி அப்படின்னு பெரியாழ்வார் தெரிவித்தார். அப்போ இவர்களெல்லாம் கேட்டது என்ன அப்படின்னு கேட்டா, மறுபிறவியே வேண்டாம், எனக்கு ஜென்மமே வேண்டாம் என்று சொல்லக்கூடியதாய் இருக்கிறது. ஆனால் வேதமனைத்துக்கும் வித்து என்று சொல்லும்படியாய் விளங்கக்கூடிய திருப்பாவையிலே ஆண்டாள் தெரிவிக்கிறார், எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். எற்றைக்கும் என்னைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தமேயாவோம். நாங்க திரும்பி நீ எப்பப்பெல்லாம் பறக்கிறியோ அந்தந்த காலத்திலெல்லாம் உன்னுடைய நாங்களும் பிறந்து உனக்கே ஆட்செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வைத்தார் என்று பார்க்கிறோம். அப்போ இது ரெண்டு விதமான அர்த்தங்கள் இவ்விடத்துல கிடைக்கிறது. ஒரு ரீதியான ஆழ்வார்கள் ஒரு வகையில என்ன சொல்றான்னா இந்த பிறவியே வேண்டாம்னு தெரிவிக்கிறார்கள். மற்றொரு வகையில பார்க்கக்கூடிய சமயத்திலே ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இந்த நிலைமே தான் வேண்டும், இங்க வந்து இந்த திவ்யதேசமே தான் வேண்டும், திவ்யதேச வாசமே வேண்டும் என்று கேட்கக்கூடியதாய் விளங்குகிறது. அப்போ ஒண்ணுத்துக்கு ஒண்ணு விருத்தமா இல்லையா அப்படின்னா இல்லை இல்லை, அவர்கள் எந்த தசையில இதை பாடுகிறார்கள் தான் பார்க்க வேண்டும். விண்ணுளார் பெருமார் கடிமை செய்வாரையும் செருமைம்புலன் இவை அப்படின்னு நம்மாழ்வார் தெரிவிக்கிறார்.
ஆ நித்தியசூரிகளாய் இருக்கக்கூடியவர்கள், சுத்த சத்வர்களாய் இருக்கக்கூடியவர்கள், எந்த விதமான தோஷங்களும் கலவாதவர்களாய் இருக்கக்கூடியவர்களை தூ கூட என்ன பண்றதுன்னா இந்த அருள் இருள் தருமா ஞாலம்னு சொல்லக்கூடியது அஜ்ஞானத்தை விளைவிக்கக்கூடியதா இருக்குது. அவர்களும் இந்திரியங்களுக்கு ஆட்படுகிறார்கள். அவர்களே இந்த பூமியில கால் வைக்கிறதுக்கு பயப்படுகிறார்களா? அப்படிப்பட்ட தசையில சொல்றார், இருள் தருமா ஞாலத்துள் இனிப்பிறவி யான் வேண்டேன்னு தெரிவிக்கிறார். ஆனால் மனமானது எப்படி இருக்கு? நல்லா வந்து என்னது தன்னுடைய அந்த ஜீவாத்மாவுடைய சொரூபத்தை அறிந்தவனாய் இருக்கிறான், பரமாத்மாவுடைய சொரூபத்தை அறிந்தவனாய் இருக்கிறான். அவனுக்கு எப்படி இருக்குன்னா வைகுந்தமாகும் தம்மூரெல்லாம் என்று சொல்லும்படியாய் இந்த நிலமே, இந்த திவ்ய தேசமே அவனுக்கு பரமபதம் போலே விளங்கக்கூடியது. அதனால ஆழ்வார்களுடைய கருத்துல எந்த விதமான விருத்தமும் கிடையாதுன்னு தான் தெரிவிக்க வந்தேன் இவ்விடத்திலே. மேலே பெரிய திருமடல்ல பார்க்கக்கூடிய சமயத்திலே, பெரிய திருமடல்ன்றது திருமங்கை ஆழ்வாராலே அருளி செய்யப்பட்ட ஒரு திவ்ய பிரபந்தம். அதுல தெரிவிக்கிறார், அறத்தின் வழிமுயன்ன அன்னவர்தாம் கண்டீர்கள் ஆயிரக்கண் வானவர்கோன் இன்னமுதம் மாந்தி இருப்பர்னு ரொம்ப விரிவாக ஒரு பெரிய கண்ணீர் இருக்கு. அதுல சொல்றார், அவர் வந்து தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்ன, தேவலோக போகம் இருக்கு, ரொம்ப சொர்க்கலோகத்துல அனுபவிக்கக்கூடிய போகங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப வந்து அற்புதமாக தான் இருக்கு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்டதையும் நான் அனுபவிக்க குதூகலம், நான் மகிழ்ச்சி கொண்டவன் அல்லேன்னு தெரிவிக்கிறார் திருமங்கையாழ்வார். வேற எதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு பராசர பட்டர் திறத்திலே கேட்கக்கூடிய காலத்திலே திருவரங்கம் பெரிய கோயில் திருவீதிகளிலே திறந்து கிடந்த வாசல் தோறும் நுழைந்து திரியும் ஜந்துக்களிலே ஒன்றாக நான் பிறக்க வேண்டும், அப்படி ஒரு பிறவி எனக்கு கிடைக்க வேண்டும்னு பிரார்த்தனை வைக்கிறார். வாய்க்கும் குருவை குருகை திருவீதிய சிலை வாரியுண்ட நாய்க்கும் பரமபதம் அளித்தாய். அதாவது திருக்குருகூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரிலே தாமிரபரணி நதி பிரவகிக்கிறது. அந்த தாமிரபரணியுடைய தென்கரையிலே ஆழ்வார் திருநகரி இருக்கு. வடகரையிலே மற்றொரு இந்த ஒரு நாய் ஒண்ணு வசித்து வருகிறதாம். அது அனுதினமும் என்ன பண்ணுமா, அந்த வடகரையிலேருந்து தென்கரைக்கு வந்து ஆழ்வார் திருநகரிலே இருக்கக்கூடிய அந்த அந்த ஆழ்வாருடைய பக்தர்கள் அவர்கள் சாப்பிட்ட உச்சிஷ்டம், அந்த மீந்து போன பிரசாதங்களை எச்சில் இலைகளை தின்று திரும்பி வந்து வடகரைக்கு போயிடுவோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நாள் வந்து திரும்பி வருது. அதை ஒரு சித்தர் வந்து அந்த பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு, வட பக்க பக்கத்துல இருக்கக்கூடிய கரையிலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படி வரக்கூடிய காலத்திலே தாமிரபரணியிலே ரொம்ப வெள்ளம் வந்து பெருக்கெடுக்கிறது. அந்த சமயத்துல எப்படி இந்த நாய் வரப்போறதுன்னு யோசனை பண்றார். அந்த நாயினுடைய பிராண வியோகமாகி இந்த கபாலம் வெடித்து அந்த அந்த இதுவானது, அந்த ஜோதிஷானது மேல போறதை பார்த்துட்டே இருக்கார். அப்போ அவர் தெரிவிக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, வாய்க்கும் குருகை திருவீதி எச்சிலை வாரியுண்ட நாய்க்கும் பரமபதை பரமபதம் அளித்தாய், எனக்கு கொடுக்க கூடாதோ என்று கேட்கக்கூடியதாய் விளங்குகிறது.
பராசர பட்டரும் தன்னுடைய ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே இதே ரீதியாக ஒரு ஸ்லோகத்தை காட்டுகிறார். அஹ்ருத சகஜ தாஸ்யாக சூரயஸ்ரஸ்தபந்தாக விமல சரம தேகா இத்யமீரங்கதாமஹ மஹித மனுஜ திரியக் ஸ்தாவரத்வாஸ்ரயந்தே சுநியதம் இதி ஹஸ்ம பிராகுரம்போ பிராகுரப்யோ நமஸ்தாத். காட்ட வந்த விஷயம் இவ்விடத்துல என்னன்னா, அஹ்ருத சகஜ தாஸ்யாக சூரையாக, இந்த நித்தியசூரிகள் இருக்கா, சூரையாகன்னு சொல்லக்கூடிய நித்தியசூரிகள் எப்படிப்பட்டவர்கள்னா இயற்கையாகவே சேஷத்துவம் குன்றாதவர்கள். சேஷத்துவம்னா எம்பெருமானுக்கே நான் அடிமைப்பட்டவன் அப்படின்ற நினைவு குன்றாது இருக்கக்கூடியவர்கள். சிரஸ்த பந்தாக சம்சார பந்தம் தொலையப்பட்டவர்கள், முமுட்சுக்கள். இந்த இடத்துல முக்தர்களை, இந்த இடத்துல முமுட்சுக்களா இருந்தார்கள். தேகாவசானத்திலே முக்தி அடைந்து அந்த பரமபதத்தில் இருக்கக்கூடிய முக்தர்கள். விமல சரம தேகா, விமலன்னா குற்றமற்றவர்களா இருக்கக்கூடிய, பாவங்கள் எல்லாம் தொலைந்து இனிமேல நமக்கு தேக சம்பந்தம் இல்லை, இதுவே கடைசி பிறப்புன்னு இருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட முமுட்சுக்கள். இத்தியமி ஆகிய இவர்கள்லாம் என்ன பண்ணுவார்கள்லாம், மகித மனுஜ திரியக் ஸ்தாவரத்வா சந்தஹா, மனுஷ பிறவியும் பசு பக்ஷி பிறவியும் ஸ்தாவர பிறவியும் விரும்புவார்கள். ரங்கதாமஹா சுநியதம், விரும்பினவர்களா இருந்து கொண்டு ஸ்ரீரங்கத்தை எப்போதும் ஸ்ரயந்தே பற்றி இருக்கிறார்கள். இதிக பிராகுஹுஸ்மா, இது எங்க சொல்லப்பட்டிருக்குதுன்னா பௌராணிகள் புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏபியா இப்படிப்பட்ட மனுஷ தெரிய ஸ்தாவரங்களின் பொருட்டு என்னுடைய நமஸ்காரம் ஆகட்டும்னு காட்டக்கூடியதா இருக்குது. இப்போ இந்த காட்ட வந்த விஷயம் இவ்விடத்துல என்னன்னா, கோயிலிலே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் சந்நிதியில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா, கோயிலில் இருக்கக்கூடிய மனுஷர்கள் ஆகட்டும், பசுக்கள் ஆகட்டும், பட்சிகளாகட்டும், கல் மரம் இது போன்ற எல்லா பதார்த்தங்களையும் சாமான்யமாக அந்தந்த வஸ்து இது கல், இது மரம், இது பசு, இது பட்சி அப்படின்னு பார்க்க மாட்டார்கள். அதை என்ன பண்ணுவார்கள்னா, அவர் நித்தியசூரிகளும் முக்தர்களும் முமுட்சுக்களுமே இப்படி ஒரு மனுஷியம் திரியக்காகவும் ஸ்தாவரங்களாகவும் வடிவெடுத்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு அதை பிரதிபத்தி ஒரு விசுவாசத்தை பண்ணுவார்கள். அதான் அதே போலதான் பராசர பட்டரும் இவ்விடத்திலே பிரதிபத்தி பண்ணுகிறார். திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்தாவர ஜங்கம பொருள்களை எல்லாம் வணங்குகிறார். குலசேகர ஆழ்வாரும் தன்னுடைய பெருமாள் திருமொழியிலே ஒரு பதிகம் மூனேறு செல்வத்துன்னு ஒரு பதிகம். அந்த ஊனேறு செல்வத்து பதிகத்துல வரிசையா நான் நான் வந்து திருவேங்கடமலை மேல் வந்து மீனாய் பிறப்பேனே, குறுகாய் பிறப்பேனே, கானாராய் திரிவேனே, செண்பகமாய் பிறப்பேனே, தம்ப தம்பகமாய் கிடப்பேனே, வந்து படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே, எமருமான் பொன்மலை மேல் ஏதேனும் அவன் ஏதாவது நான் இருப்பேனே என்று சொல்லும்படியாய் தெரிவித்தார் இல்லையா? அதே போலதான் இவ்விடத்திலே பட்டருடைய வந்து கருத்தும் இருக்கிறது. அப்போ பட்டர் இந்த ஸ்லோகத்தால காட்ட வந்த விஷயம் என்னன்னா, நித்திய முக்த முமுட்சு வர்க்கங்கள், இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய மனுஷர் திரியக்கு ஸ்தாவரங்கள்லாம் யாருன்னு கேட்டால் நித்தியர்கள், முக்தர்கள், முமுட்சு வர்க்கங்கள் தான் தவிர வேற யாரும் இல்லை என்று அருளி செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஸ்லோகமானது வந்து அனுதினமும் நினைவிலே ஸ்மரிக்கத்தக்கதாய் விளங்கக்கூடியது. இந்த ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்திலே இந்த ஆறு ஸ்லோகங்கள் தான் ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்தில இந்த ஸ்துதியிலே சேர்ந்தவைகள். ஆனால் பிரசித்தமா எட்டு ஸ்லோகங்கள் இந்த ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்திலே காண கிடைக்கிறது. அந்த ரெண்டு ஸ்லோகங்களும் முக்தகங்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட, முக்தகங்கள்னா தனியா இருக்கக்கூடியது, விடுதியா இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். அப்படிப்பட்ட அந்த ஸ்தோத்திரங்கள், அந்த ஸ்லோகங்களையும் இந்த ஸ்தோத்திரத்தோட அனுசந்தி சேர்த்து அனுசந்திப்பதுதான் பெரியவர்களுடைய வழக்கத்தில் இதுகாரம் இருந்து வருகிறது. இந்த ஸ்லோகத்தினுடைய, இந்த ஆறாவது ஸ்லோகத்தினுடைய அனுபவத்தை இவ்விடத்திலே நிறுத்துவோம். மேலே வரக்கூடிய நாள்களிலே மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஸ்லோகங்களின் அர்த்தங்களையும் அனுபவிப்போமாக. ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.